Let's go to school. Let's build our school. Let's meet on December 5th, 2025. We esteemed your presence. SMC பள்ளி மேலாண்மைக்குழு கூட்டத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்பொழுது விட்டால் எப்பொழுது? இன்று இல்லை என்றால் என்று? இந்த நாள் உங்கள் பிள்ளைகளுக்காக, நம் பள்ளிக்காக. நீங்கள் வரவில்லை என்றால் வேறு யார் வருவது? உங்கள் பிள்ளைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் யார் தெரிந்து கொள்ளுவது? இது நம் பயணம், நம் பிள்ளைகளின் பயணம், நம் பள்ளியின் பயணம். வாருங்கள், இணைவோம். வாருங்கள், பள்ளியை வளர்ப்போம். வாருங்கள், செயல்படுவோம் என உங்களுடைய அன்புடன் அழைக்கின்றது சோமந்துறை அரசு மேல்நிலை பள்ளி. வளம் பெற வாருங்கள், அரசு பள்ளியை வளர்த்தெடுக்க வாருங்கள். நன்றி, நன்றி. புத்தக கண்காட்சி, தன்னம்பிக்கை வளர்க்கும் உரையாடல்கள், வாசிப்பை நோக்கிய வளர்த்தெடுப்பு, செய்முறை கல்வி என வேறு பல சிந்தனைகளுடன் பயணிக்கும் பள்ளிக்கு வாருங்கள், வளர்த்திடுங்கள். நன்றி.
பள்ளியினுடைய ரிசல்ட் சார்ந்து மெயினாக வந்து பேசணும். பசங்க வந்து நிறைய ஆப்சன்டீஸ் சார்ந்து நிறைய வந்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக தலைமை ஆசிரியருடைய வேண்டுகோள் என்னங்க. அது மட்டும் இல்லாமல் நாமினல் ரோல்ல உங்களுடைய குழந்தைகளுடைய விவரங்களை சரிபார்ப்பதற்காக சரிபார்த்து நீங்கள் சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ல இது பிழை, அது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்க வேண்டாம். அதுக்காக வந்து அப்படின்னா.